அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 8/2/2025 குரோதி வருடம் தை மாதம் 26ஆம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சூரிய உதயம் 6:35. சூரிய லக்னம் மகரம். விசாகம் அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, உங்களிடம் தேவையில்லாத உணர்வுகள் காணப்படும். அதனை நீங்கள் தவிர்க்க வேண்டும். உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி பெற தன்னம்பிக்கை அதிகரித்து கொள்ள வேண்டும். பணி சுமை காணப்படும். பணி நிமித்தமான பயணம் இருக்கும். சக பணியாளர்களுடன் மோதல்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை இன்று காதலுக்கு உகந்த நாள் அல்ல. அகந்தை உணர்வு காணப்படும். இதனால் குடும்பத்தில் அமைதி கெடுக்கக்கூடியதாக இருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி ஆதாயம் குறைந்து காணக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. தேவையற்ற செலவினங்களை நீங்கள் கண்காணிக்க வேண்டும். இது உங்களுக்கு கவலையை உண்டாக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று வளர்ச்சி குன்றி காணப்படும். பொறுமையும் உறுதியும் அவசியம். நல்லதையே எண்ணுங்கள். தொழிலை பொறுத்தவரை உங்களுடைய பணிகளை உற்சாகமான நாளாக இருக்காது. பணியிடத்தில் காணப்படும் சூழ்நிலையை அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது நல்லது. குடும்ப அங்கத்தார்களிடம் பிணைப்பு வலுப்படுத்த நீங்க முயற்சி எடுப்பீங்க. உங்களுடைய முயற்சிகளை மென்மையாக நீங்க கையாள வேணும். அஜாக்கிரதை காரணமாக இன்று நீங்கள் பலவீனமாக இருக்கக்கூடியதாக இருக்கு. உங்கள் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்யக்கூடியதாக இருக்கு. பதட்டம் காரணமாக தலைவலி காணப்படும். உங்களுடைய உணவு பழக்கத்தை நீங்க கண்காணிக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய முயற்சிகள் வெற்றியளிக்கவில்லை எனில் இதயம் தளர்ந்து விட வேண்டாம். இன்று சில அசௌகரியங்களை நீங்க இழக்க வாய்ப்பு இருக்கு. பொறுமையாகவும் வெற்றிகரமாகவும் நிறைவேற்றக்கூடிய ஒரு முறையான நடைமுறையை நீங்க பின்பற்ற வேண்டியது நல்லது. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உறவு முறை உங்களுக்கு சாதகமாக இருக்காது. விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. செலவினங்கள் அதிகமாக இருக்கும். பயனுள்ள வகையில நீங்க பணத்தை செலவு செய்ய வேண்டியது அவசியம். ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. செரிமான கோளாறுகள் காரணமாக நீங்க அசௌகரியமாக உணர்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, நீங்கள் இன்னும் அதிக முயற்சி செய்ய வேண்டிய நாள். எந்த ஒரு விஷயங்களுக்கும் முதலிடம் தர வேண்டும் என்று உணர்ந்து அதற்கேற்றாற்போல் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும்.
இன்று அதிக பணி சுமை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். எதையும் லேசாக எடுத்துக்கொள்ளுங்கள். சிறந்த திட்டமிடல் வேண்டும். தொடர்பாடல் பிரச்சனை காரணமாக குடும்பத்தில் நல்லிணக்கம் குறையும். குடும்ப அங்கத்தாருக்காக நேரம் ஒதுக்கி அவர்களிடம் நீங்கள் கவனம் செலுத்துவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்காது. பண பரிவர்த்தனையின் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. உங்களுடைய தோள்களில் காயம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று ஆற்றல் மிகுந்து காணப்படுவீங்க. எளிதில் வெற்றி கிடைக்காது என்பதால் நீங்கள் திருப்தி காணப்படாது. பணி நிமித்தமான பயணம் அதிகமாக இருக்கும். உங்களுடைய பணிகளில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படும். உறவில் அமைதியும் நல்லிணக்கமும் குறைந்து காணப்படும். உரையாடும் போது உங்களுடைய வார்த்தைகளை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. பணத்தை பொறுத்தவரை இன்று அவ்வளவு சிறப்பாக இருக்காது. செலவினங்கள் அதிகமாக இருக்கும். தலைவலி அல்லது பற்களில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியமான உணவுகள் உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு நல்லது அப்படின்னே சொல்லலாம். கன்னிராசி நண்பர்களே, சில தடைகளுக்கு பின் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய செயல்களை முன்னுரிமையப்படுத்தி நீங்கள் அதன்படி ஆற்றுங்கள். தொழிலை பொறுத்தவரை பொறுமையை கடைபிடிப்பதன் மூலம் நீங்கள் வெற்றியை காணலாம். சக பணியாளர்களுடன் கவனமாக இருங்கள். அவர்கள் உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி குறைந்து காணப்படும். குடும்ப அங்கத்தாரிடம் நல்லுறவு வளர்த்து கொள்ள வேணும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவுடன் செலவுகள் சேர்ந்து காணப்படும். சீரான நிதி நிலைமையை தக்க வைத்துக் கொள்ள திட்டமிடல் அவசியம். ஆரோக்கியம் மிதமாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று பொறுப்புகள் அதிகமாக காணப்படும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு இன்று உகந்த நாள் அல்ல. பணியிட சூழல் சிறப்பாக இருக்காது. ஏற்ற இறக்கங்கள் காண்பிக்கக்கூடியதாக இருக்கு. உறவின் பிணைப்பு குறைந்து காணப்படுவதால் குடும்பம் பாதிக்கப்படும். உணர்ச்சி வசப்படுவதால் ஒன்றும் பயனில்லை. உங்க பிரியமானவருடன் நேரம் செலவழித்து அவர்களை நீங்க புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். நிதி நிலைமையில ஏற்ற இறக்கங்கள் காணப்படும். பண பரிவர்த்தனைகளுடன் சேர்ந்து நீங்கள் செலவழித்து அவர்களை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு ஏற்ற இறக்கமான ஒரு சூழ்நிலையினால நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். பற்களில் வலி அல்லது தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உறவு முறையில் கவனம் செலுத்துவது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று பொறுமை மிகவும் அவசியம். உங்களிடம் காணப்படும் மிகப்பெரிய தன்மை காரணமாக நீங்கள் இன்று பணியில் கவனமாக இருக்க வேணும். பணியில் உங்களுக்கு இறுக்கங்கள் காணப்படலாம். தைரியம் மற்றும் உறுதியின் மூலம் நீங்கள் வெற்றி காணலாம். குடும்ப விஷயங்களில் சூடான விவாதங்கள் நடைபெறும். அமைதியான அணுகுமுறையை பராமரிப்பது நல்லது.
இன்று பண வரவிற்கு சிறப்பான ஒரு நாளாக அமையாது. கடின உழைப்பின் மூலம் நீங்கள் நம்ப வேண்டியது அவசியம். தோல் எரிச்சல் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்று நன்மையும் தீமையும் கலந்து காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. தாமதங்களுக்கு வருத்தம் வேண்டாம். பணியில் இறுக்கமான சூழ்நிலைகளை திறமையாக நீங்க கையாள கற்க வேண்டும். இல்லையெனில் தவறுகள் நேரலாம். பணி நிமித்தமான பயணம் சாத்தியமாகும். குடும்பத்தில் பதட்டம் காணப்படும். நல்ல ஒரு சூழ்நிலைகளை உருவாக்க நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமை உற்சாகத்தை அளிக்கும் வகையில் இருக்காது. பணத்தை பொறுத்தவரை உங்களுடைய பொறுப்புகளை நிறைவேற்றுவதை கடினமாக உணர்வீங்க. ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. குடும்பத்தாரின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, உறுதியும் அர்ப்பணிப்பும் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது அவசியம். பணியில் தவறுகளை தவிர்க்க கவனமாக நீங்கள் பணியாற்ற வேண்டும். முயற்சியின் மூலம் உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்களை நீங்கள் பெறலாம். குடும்பத்தில் சில சர்ச்சைகள் காணப்படும். பக்குவமான முறையில் விஷயங்களை நீங்கள் கையாளுவது மிகவும் நல்லது. நிதி நிலைமையில ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். பணம் சேமிப்பதை நீங்கள் கடினமாக உணர்வீங்க. வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் நீங்கள் சிறப்பாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பணத்தை செலவு செய்ய வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, சுமாரான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். பொறுப்புகள் அதிகமாக காணப்படும். வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்தை பற்றி கவலைப்படுவீங்க. நேர்மறையான அணுகுமுறை மேற்கொள்ள வேணும். பொறுப்புகளை திறமையாக நீங்கள் கையாளுவதில் தடைகள் காணப்படலாம். குழந்தைகள் மற்றும் குடும்பத்தின் வளர்ச்சி பற்றிய கவலை காணப்படும். அதிகமாக யோசிப்பதன் மூலம் குழப்பமாக காணக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. எனவே அதிகமாக யோசிக்க வேண்டாம். பங்கு பரிவர்த்தனையின் மூலம் உங்களுக்கு பணம் சம்பாதிக்க வாய்ப்பு குறைவாகவே இருக்கு. செலவு செய்வதற்கு முன் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் கவலையுடன் காணப்படக்கூடியதாகவும் இருக்குது. உங்கள் செயல்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேணும். பணி சூழல் சாதகமாக காணப்படாது. உங்கள் கீழ் பணிபுரிவோருடன் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சியை எதிர்பார்க்க இயலாது. பிரச்சனைகளுக்கு நேரம் ஒதுக்கி கவனம் செலுத்த வேணும். அதிக பணம் சேமிப்பதற்கு கடினமாக இருக்கும். ஏற்ற இறக்கங்கள் காணப்படும். உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.